இப்போ சீமான் வந்தால் தான் துரத்துவோம். ஏன்னா இவன் இங்கேயே பார்த்தா நானும் இவர் 3 பேர் தான் தமிழ், இது எல்லாமே வடக்கன்ஸ். அது வந்து சீமான் வந்து நிறையா சப்போர்ட் பண்ணுறாரு. அது ஒரு இந்திக்காரனா ஏதோ பிரச்சனை, ஒரு திட்டினா கூட போதும், நம்மள தான் வேலையை விட்டு போகணும்னு சொல்லுவாங்க. அவனை
26 எலெக்ஷனில் யார் ஆட்சிக்கு வந்தால் நல்லா இருக்கும்?
தளபதி தான்.
நீங்கள் ப்ரோ?
சீமான் தான்.
சீமான். ஏன் ப்ரோ நீங்கள் ஏன் சீமானை சப்போர்ட் பண்ணுறீங்க?
ஏன்னா சீமானை சப்போர்ட் பண்ணுறேன்னா இப்போலாம் நான்லாம் படித்து முடிச்சாச்சுண்ணா. நான் மெக்கானிக்கு, நான் கோயம்புத்தூரில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ம் ம்
இப்போ அந்த கோயம்புத்தூரில் ஒர்க் பண்ணுற இடத்துல நான் வந்து வெறும் சிஎன்சி ஆப்ரேட்டராக இருக்கேன்.
ம்
இப்போ வடக்க இருந்து ஒரு இந்திக்காரன் வரான்.
ம்
இப்போ நான் சம்பளம் வந்து 18 ரூபா நான் கேட்குறேன் என்னோடய பேசிக்கு.
ம்
ஆனால் அவன் 10 ரூபாய்க்கே வேலை பார்க்குறான்.
ம்
இப்போ அதனால் இப்போ வந்து கம்பெனி கார்டில் வந்து மேக்ஸிமம் வடக்கன்ஸுக்கு முக்கியத்துவம் கொடுக்கானே தவிர எங்களுக்கு தர மாட்டேங்கான்.
ம் ம்
இப்போ நான் வேலையை விட்டு போகிறேன்னா எங்கள் மேனேஜர் என்ன தெரியுமா சொல்கிறாரு, சர்ரா தம்பி நீ பார்த்து போயிட்டு வாடான்னு தான் சொல்கிறாரு.
ம் ம்
இதே அவனுக்கு இது எல்லா உரிமையும் கொடுக்காங்க கம்பெனிக்குள்ளே, நமக்கு ஒன்றுமே கொடுக்க மாட்டேங்காங்க.
தமிழர்களுக்கு உரிமை இல்லாமல் போயிடுச்சுன்றீங்க.
ஒன்றுமே இல்லைண்ணா. இப்போ ஒரு இந்திக்காரனா ஏதோ பிரச்சனை, ஒரு திட்டினா கூட போதும், நம்மள தான் வேலையை விட்டு போகணும்னு சொல்லுவாங்கன்னா அவனை போகவே சொல்ல மாட்டான்.
ம் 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 யோசிக்கிறாங்க.
அதுதான் அதனால் நான் அது வந்து சீமான் வந்து நிறையா சப்போர்ட் பண்ணுறாரு, அதனால் சீமானுக்கு.
அதனால ஒரு தமிழனா ஆட்சிக்கு வரணும். ம் ம் நீங்கள் ஏன் ப்ரோ விஜய் ஆட்சி வரணும்னு நினைக்கிறீங்க?
தளபதியும் கொஞ்சம் இதுதான், அதே சேமு தான் தளபதியும்.
ம்
அவ்வளோ பிரச்சனை வருது, எதுவுமே பார்த்துக்கல.
ம்
இப்போ வந்ததுனால இப்போ எல்லாம் எதிராக வராங்க தளபதிக்கு.
ம்
அவ்வளோ இதாக ரசிகருக்கு
டிஎம்கேலாம் ஒன்றுமே இல்லைண்ணா.
ம்
டிஎம்கே ஆட்சி வந்து என்ன நடந்திருக்கு? ஒன்றுமே நடக்கலை.
ம்
நான் அதான் ஓப்பனாக சொல்லுவேன்,
அதான்
என்ன நடக்கலன்னு நினைக்கிறீங்க?
ஒன்றுமே நடக்கலை.
என்ன நடக்கல?
ஏன் நடக்கலைன்னா வேலை வாய்ப்பே இல்லைண்ணா.
ம்
இப்போ நான் ஹோட்டல் ஃபீல்டில், இப்போ நான் மெக்கானிக் ஃபீல்டில் விட்டு இப்போ ஹோட்டல் ஃபீல்டுக்கு வந்துட்டேன்.
ம்
இவன் இங்கேயே பார்த்தா நானும் இவன் ஒரு 3 பேர் தான் தமிழ், மீதி எல்லாமே
ம்
எல்லாம் வடக்கன்ஸ் தான்.
வடக்கன்ஸ் தான்.
ம் ம்
அவனுக்கு தான் அந்த கம்பெனியில் சப்போர்ட்டே பண்ணுறான்னு தவிர நமக்கு ஒரு சப்போர்ட்டும் பண்ண மாட்டேங்காங்க.
ம் ம் ம்
அதுதான் உண்மை. இப்போ சீமான் வந்தால் தான் துரத்துவோம். ஏன்னா நமக்கு உரிமையே கிடைக்க மாட்டேங்குது.
ம்
தமிழ்நாட்டில் இருக்கோம், சென்னையில் இருக்கோம், நமக்கு ஒரு உரிமையும் கிடைக்க மாட்டேங்குது.
ம் இப்போ தமிழர்களுக்கு உரிமை இல்லைன்றதுனால ஒரு சீமான் வரும்னு நினைக்கிறாரு.
அதுதான்.
நீங்கள் எதனால விஜய்க்கு நீங்களும் சீமானை சப்போர்ட் பண்ணலாம்ல?
என்ன தளபதியும் அதே சேமு தான்.
ம் ம்
அதே வெளிநாட்டுக்காரங்க இருக்கனால தான் உங்களுக்கு இந்த இதே வருது.
இப்போ சீமான்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 14 வருஷம் அரசியல் இருந்திருக்காரு.
ம்
அவருக்கு நிறைய அனுபவம் இருக்கும். அவருக்கு ஓட்டு போடுறதுல ஒரு நியாயம் இருக்குது.
ம்
விஜய்க்கு என்ன அனுபவத்தில் ஓட்டு போட போறீங்க?
தளபதி ரசிகர் இருக்காங்க, ரசிகரை நம்பி தான் அவர் இறங்கியிருக்காரு.
ம்
எங்களை நம்பி ரசிகரை நம்பி தான் இறங்கியிருக்காங்க.
ம் ம் இல்லை ப்ரோ, அந்த அளவுக்கு அவருக்கு அரசியல் ஞானம் இல்லைன்றாங்கல்ல.
ம் இப்படியே ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் என்ன சொன்னீங்க, கூட்டமே வராது, நீங்கள் ஆள் இதே பண்ண முடியாதுன்னு சொன்னீங்க.
ம் ம்
இப்போ அந்த இடத்துல பண்ணுற இடத்துல
இல்லை, ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்லேயே ஒரு பெரிய கூட்டம் கூடுறது சகஜம் தானே?
சகஜம்தான்.
ம்
இதே இந்த லெவலுக்கு கொண்டு வந்திருக்காரு.
ம்
இப்போ மீட்டிங் போட்டாங்க, அவரால் பண்ணவே முடியாதுன்னு சொன்னாங்க.
ம்
மீட்டிங் வந்து பண்ணவே முடியாதுன்னு சொன்னாங்க.
ம் ம்
இப்போ அதை பண்ணி காட்டிட்டாரு. பண்ணி காட்டிட்டு அதுக்கப்புறம் தான் ஒன்று ஒன்றா அவரை எதிர்த்து வராங்க. ஒரு ஒரு இதாக எதிர்த்து வராங்க.
ம்
எதிர்த்து வரும்போது தான் அவருக்கு தெரியும் ஒரு ஒரு இது.
சரி, விஜயோட அரசியல் கொள்கைகளை உங்களுக்கு பிடிச்ச கொள்கைன்னா என்ன? இந்த கொள்கைனால அவர் ஓட்டு போடுவேன், இது தமிழ்நாட்டுக்கு ரொம்ப தேவையான ஒரு அரசியல் அப்படின்னு நினைக்கிறீங்களா எதனா?
எங்களுக்கெல்லாம் பெண்கள் பாதுகாப்பு கொடுக்காங்க.
ம்
அவர் முக்கியமாக அதான் சொல்லியிருக்காங்க, பெண்கள் பாதுகாப்பு.
ம் இப்போ பெண்கள் பாதுகாப்பாக இல்லைன்னு நினைக்கிறீங்களா?
ஆமாம், என்ன கண்டுக்கிறாங்க?
ஏன் ஏன்?
இப்போ ஏதாவது ஒரு பிரச்சனைனா வர மாட்டேங்காங்களே.
ம்
இப்போ நைட் ஆனாலே, இப்போ நாங்களே சென்னையில் இருக்கோம், எங்கள் ஏரியாவில் அவ்வளோ இது நடக்குது, வேளச்சேரியில் அவ்வளோ பெண்கள் பாதுகாப்பே இல்லையே.
ம் ம்
பூராமே அது ஒன்று தான்.
நீங்க எந்த கொள்கையினால ப்ரோ சீமானுக்கு பிடிச்சிருக்கு உங்களுக்கு?
தமிழ் தானா, வேறு எதுவும்
ம்
தமிழன் தான்.
கிடையாதாண்ணா.
ம் ம்
தமிழை இப்போ இருக்கிற இங்கே இதில் இப்போ நம்ம ரெண்டு பேரும் சண்டை போடுறோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு தமிழனை அடித்தாங்கன்னா ஒரு தமிழன் வரமாட்டேங்கான்.
ம் ம்
அதே ஒரு ஹிந்திக்காரனை நீங்கள் அடித்து பாருங்களேன், நம்ம நாட்டுக்காரன் நம்மளை தான் அடிக்க வரான்.
ம் ம் ம்.
அதனால் தமிழ் தான். அதனால தான் நான் சீமானு, வேறு எதுவும் கிடையாது.
தமிழ் தலைவனா இருக்கணும்னு நினைக்கிறீங்க.
தமிழ் தலைவனுக்கு நான் சீமானு, அதனால் நான் சீமானுக்கு ஓட்டு போடுறேன்.
சீமானும் விஜயும் கூட்டணி ஆகணும் அப்படின்னு நீங்க நினைச்சிருக்கீங்களா?
சீமானை வச்சுக்கவே மாட்டாருண்ணா சொல்கிறாங்க தலைவர்.
ம் விஜய்கிட்ட.
என்றைக்குமே கூட்டணி கிடையவே கிடையாது.
ம் ம்
தோத்தாலும் நாங்கள் மீசி இப்படி தனியாக நின்று கூட நாங்கள் தோற்று போகிறோம்,
வேண்டவே வேண்டாம்.
ம் ம் ம்.
கூட்டணி போய் தேவையில்லை. அதுதான் சீமானோட கொள்கை, அது ஒன்று தான்.
நீங்க என்ன ப்ரோ நினைக்கிறீங்க? கூட்டணி விஜய் தனியா.
எங்களுக்கு கூட்டணியே வேணாம், தனி கட்சியே போதும், தனி ஆள்.
ஆனா அவர் அதிமுகவெல்லாம் கூட்டணி கேட்குறாரு.
அவங்க தான் கேட்குறாங்க.
இல்லை இல்லை, இவர் தான் கேட்குறாரு. திருமாவளவன் கூட்டணிக்கு வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு.
எங்களுக்கு வேண்டவே வேண்டாம், வேண்டவே வேண்டாம்.
இன்ன வரைக்கும் நீங்கள் சீமான் பேச்சை கேட்டு பாருங்க, கூட்டணி போய் எங்களுக்கு தேவை இல்லைன்னு தான் சொல்லியிருக்காரு தவிர அவர் வந்தால் நல்லா இருக்கு, இவர் வந்தால் எதுவும் கிடையாது.
ம் ம் ம்
நம்மளாக பார்த்து ஓட்டு போட்டு விட்டு சீமானுக்கு வாய்ப்பு கொடுப்போம். எத்தனை வருஷம் இந்த சீமானை கற்றுக்கிட்டு இருக்காரு, ஒரு வருஷம் வாய்ப்பு கொடுப்போம், அவ்வளோதான், வேறு எதுவும் கிடையாது.
ம். நீங்கள் இது வரைக்கும் சீமான் ஓட்டு போட்டிருக்கீங்களா? போன
இல்லை, இது இப்போ இதாக ஃபஸ்ட் டைமாக போட போகிறேன்.
நீங்கள் ரெண்டு பேருமே இதுதான் ஃபஸ்ட் டைம் போட போகிறோம்.
இல்லை, நான் சீமானு போட்டேன். இப்போ தளபதி வந்ததுக்கப்புறம் தான் இப்போ தளபதி.
சீமான் ஓட்டு போட்டு எதனால தளபதிக்கு மாறுனீங்க? ரசிகன்றதுனாலயா?
ரசிகர் ரசிகர் ரசிகர்.
மற்றபடி அரசியல் சம்மந்தமான எதுவும் இல்லை.
எனக்கு ஓட்டு உரிமை இருந்துச்சு. நான் 2 நாள் ஒரு சின்ன இஷ்யூஸால் நான் ஓட்டு போட போக முடியலை, அதனால் போடலை.
நாம் ம் ம்.
நான் 5 வருஷம் 4 வருஷம் போட்டேன்.
போட்டீங்க.
4-5 சீமானு தான் போட்டேன் 5 வருஷம்.
ம்.